அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மீனராசி அன்பர்களுக்கான வைகாசி மாதராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த வைகாசி மாத துவக்கத்துல மேஷராசில புதனும் இணைந்து மாத துவக்கத்துல சஞ்சாரம் செய்யறாங்க வரும் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் மேஷத்துல இருந்து பயிற்சியாகி ரிஷப ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி அதாவது மே முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு புதன் இருந்து பயிற்சியாகி ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் ஏற்கனவே ரிஷபமனையில குருவும் சூரியனும் இணைந்து சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காங்க கன்னிராசியில கேது பகவானும் கும்பராசியில சனி பகவானும் ராசியில செவ்வாயும் ராகுவும் மாத துவக்கத்துல இணைந்திருக்காங்க வரும் ஜூன் ஒன்றாம் தேதி அன்னைக்கு மீனராசியிலிருந்து பயிற்சியாகி செவ்வாய் மேஷராசில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார் ஆக மொத்தத்துல இந்த மாதத்துல நான்கு கிரகங்கள் ரிஷப மனையில பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்காங்க அதே மாதிரி செவ்வாயும் ஆட்சி பலம் சனி பகவானும் இந்த மாதத்துல ஆட்சி பலம் சுக்கிரனும் ஆட்சி பலம் மூன்று கிரகங்கள் ஆட்சி பலத்தோட இந்த மாதத்துல சஞ்சாரம் செய்ய இருக்காங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின் படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க சுருக்கமாகவும் இந்த நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போகலாம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி மீனராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் பெண் பொருந்த பொருந்தக்கூடிய பலன்கள் மீனராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான குரு பகவான் முயற்சி செய்யும் முயற்சிகள் உங்க மனசுல பிறக்கும் மன தைரியம் பிறக்கும் சுய முன்னேற்றம் இருக்கும் எழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் பத்திரப்பதிவு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இசை சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும்

ஒன்றாம் தேதிக்கு பிறகு தனஸ்தானத்திலேயே ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய இருக்கும் குடும்பத்தில் ராகுவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால அந்நிய நபர்களுடைய தலையீடு காரணமா குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள ஏதாவது சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் உண்டாகலாம் குடும்ப உறுப்பினர்களுக்கு மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய அமைப்புகளை எல்லாம் ஏற்படுத்த உங்க வாக்குனால உங்க பேச்சனால சில தொந்தரவுகள் சண்டை சச்சரவுகள் உண்டாகலாம் அதனால மாத துவக்கத்துல பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறதும் குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட விட்டு கொடுத்து செல்வதும் உங்களுக்கு நல்லது ஆனா மாத பிற்பகுதியில் அதாவது ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்துல ஆட்சி பெற்றிருக்கும் காரணத்தினால தன வருமானம் பிரமாதமா இருக்கும் குடும்பத்துல நிம்மதி பிறக்கும் உங்க வாக்கு பலிதம் இருக்கும் கொடுத்த வாக்க காப்பாற்றுவீங்க உங்க பேச்ச மத்தவங்க கேட்பாங்க உங்க வாக்குனால நிறைய முன்னேற்றம் காண்பீங்க முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்துல வரும் தேதி தேதி மே அன்னைக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்து அதிபதி மூன்றாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் எடுக்கும் முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் சகோதர வகையில அனுகூலம் உண்டாகும் தைரிய வீரியம் பிறக்கும் பத்திரப்பதிவு செய்யக்கூடிய அமைப்பு கொடுக்கும் இடம் வாங்கும் அமைப்பு வண்டி வாகனங்கள் வாங்கும் அமைப்பு வீடு கட்டும் அமைப்பு இது மாதிரி ஏதாவது ஒரு வகையில அசையா சொத்து சேர்க்கையை கொடுக்கும் சுகஸ்தானாதிபதியான அந்த புதன் பகவானும் மாத பிற்பகுதியில முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் உங்க சுய முன்னேற்றம் அந்த புதன் பகவான் செய்யும் இடமான மூன்றாம் அவர் உட்கார்ந்து அதிபதி அப்போ அசையா சொத்து வாங்கி பத்திரப்பதிவு செய்யக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தும் ருணரோக சத்ருஸ்தானாதிபதியான அந்த சூரிய பகவான் இந்த மாதத்துல முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்துல இருக்கார் அதுக்கும் குருவோட சேர்க்கை பெற்றும் ஆட்சி பலம் பெற்ற சுக்கரனோட சேர்க்கை பெற்றும் சஞ்சாரம் செய்யறார் ஆறாம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கார் அப்போ சகோதர வகையில ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடுகள் உண்டாகலாம் ஒரு சிலருக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களோட சண்டை சச்சரவுகள் முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத சண்டை சச்சரவுகளுக்கு போகாதீங்க அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாதீங்க தாயோடைய உடல் சார்ந்த விஷயத்துல சற்று கூடுதல் அக்கறை எடுத்துக்க பாருங்க கலத்தர ஸ்தானாதிபதியான புதன் பகவான் இந்த மாதத்துல முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்துல இருக்கார் சுய முயற்சியினால ஒரு சிலர் திருமணம் பண்ணவிங்க பத்திரப்பதிவு செய்யக்கூடிய அமைப்பு ஒரு சிலர் பதிவு திருமணம் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் காதலிக்கும் ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் வீட்டுக்கு தெரியாம திருமணம் செய்யறதுக்கு அமைப்புகளை எல்லாம் கொடுக்கும் ஏற்கனவே கேதுவும் அப்போ ஒரு சிலர் கலப்பு திருமணம் செய்யக்கூடிய அமைப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் ஆறாம் இடத்துல குரு பகவானுடைய பார்வை இங்க ஸ்தானத்தின் மீது பதியும் காரணத்தினால திருமண பாக்கியம் கைகூடி வரும் கணவன் மனைவிக்குள்ள கடந்த காலகட்டங்களில் இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் இதெல்லாம் நீங்கி கணவன் மனைவிக்குள்ள பாண்டிங் அதிகப்படுத்தும் பிரிந்தவங்க கூட ஒன்றான கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் ஆனாலுமே ஐந்தாம் ஏது இருக்கும் காரணத்தால கணவன் மனைவி சற்று விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லதுங்கறதை மனசுல வச்சுக்கோங்க எடுக்கும் முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானமான எட்டாம் மடத்த அதிபதி ஆட்சி பலம் செய்யும் காரணத்தால ஒரு சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரலாம் நீண்ட காலமா நிலுவையில இருந்த வழக்குகளுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல ஒரு முடிவு கிடைக்கும் ஆனாலுமே அஷ்டமாதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்கள்ல சில தொந்தரவுகள் ஏற்படலாம் முடிஞ்ச வரைக்கும் பத்திரப்பதிவு பண்றவங்க டாக்குமெண்ட் பர்ஃபெக்டா இருக்காங்கிறத செக் பண்ணிக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது ஆக்கியாதிபதியான செவ்வாய் பகவான் மாத பிற்பகுதியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தால அதுவும் தனஸ்தானத்துல ஆட்சி பலம் பெறும் காரணத்தால சகல பாகியங்களையும் அனுபவிக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் குடும்பத்துல சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் தந்தை வழியில கடந்த காலகட்டங்கள்ல இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கி தந்தை மூலமா அனுகூலங்கள் உண்டாகும் பிரிந்த தந்தை மகன் தந்தை மகள் இவங்க எல்லாம் ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் பாக சம்பந்தமான தொந்தரவுகள் எல்லாம் வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு வெளிநாட்டு சம்பளம் வாங்கக்கூடிய அமைப்புகளை எல்லாம் கொடுக்கும் பணவரவு பிரமாதமா இருக்கும் தந்தையுடைய சொத்து அபிவிருத்தி செய்யக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் கடந்த காலகட்டங்களில் எந்தெந்த பாக்கியங்களை எல்லாம் அனுபவிக்கிறதுல தடங்கல்கள் இருந்ததோ அந்த பாக்கியங்களையும் இந்த காலகட்டத்தில் அனுபவிக்கக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தி கொடுக்கும் தொழில் பகவான் முயற்சி பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலருக்கு ஏற்கனவே வேலை இல்லாதவங்களுக்கு கூட புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் ஆனாலுமே சொந்த கிடைக்காம வெளியூர்லயோ மாநிலத்திலேயோ வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் உங்க வேலைக்காக வெளிநாடு பயணம் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் பத்தாம் அதிபதி மூன்றாம் இருக்கிறதுனால தொழில் வகையில் ஒரு சிலருக்கு அவசரத்தன்மையும் இருக்கும் அதனால முடிஞ்ச வரைக்கும் அவசரப்படாம கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுறது உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க லாபாதிபதியான சனி பகவான் விரயஸ்தானத்தில் இருக்கும் காரணத்தினால தேவையில்லாத விரயங்களை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்க பாருங்க லாபங்களை முறையாக அணுக பாருங்க ஆடம்பர செலவுகளை தவிர்த்துக்க பாருங்க கடன் வாங்குறதை தவிர்த்துக்க பாருங்க மூத்த சகோதர வகையில சற்று விட்டு கொடுத்து செல்ல பாருங்க விரயாதிபதியான சனி பகவான் விரயஸ்தானத்திலேயே ஆட்சி பலம் பெற்றிருக்கும் காரணத்தினால சுப விரயங்களை விரயங்கள் இருக்கும் முடிஞ்ச வரைக்கும் விரயங்களை சுப விரயங்களை மாத்திக்கிறது உங்களுக்கு நல்லது லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால லாபங்கள் இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு இருக்கும் ஆனா லாபஸ்தானாதிபதி பனிரெண்டுல மறைஞ்சிருக்கிறதுனால வர லாபத்தை முறையா கையாள முயற்சி செய்யுங்க இந்த மாதம் சிறப்பு மைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா குரு பகவான் வழிபாடு வியாழக்கிழமை தினம் தோறும் குரு பகவான் தட்சணாமூர்த்தி வழிபாடு செய்யறது மூலமா உங்க முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்